வாசிங்க சங்கீதம் 103:8.
கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுமுள்ளவர்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு பேசுங்க. ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு எங்கள் மத்தியில் அநேக நன்மைகளையும் கிருபைகளையும் வெளிப்படுத்தட்டும். ஆவியானவர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு வெளிப்படுத்துவீராக. கர்த்தருடைய நன்மை வெளிப்படட்டும். ஏசப்பாவுடைய இரக்கமுள்ள கரங்கள் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். இந்த வசனத்துல ஏசப்பாவுடைய ஒரு குணாதிசயத்தை போட்டிருக்கு. ஏசப்பா எப்படிப்பட்ட அன்புள்ளவர், எவ்வளோ காரியங்களை நமக்கு நன்மை செய்வார், எவ்வளோ காரியங்களை நமக்கு இரக்கம் செய்வார் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை அதில் சொல்லியிருக்கு, அவர் எப்படி இருக்கிறார்னா இரக்கமுள்ளவர். இரக்கமுள்ளவர். நம்மளுடைய நிறைய ஜபங்களுக்கு ஏசப்பா என்ன கொடுப்பார்? பதில் கொடுப்பார். நம்முடைய தேவைகளாக இருக்கட்டும், சில வேளைகளில் நமக்கு தோணும், பெரிய ஊழியக்கார் ஜோமன்னா என்ன நடக்கும்? அற்புதம் நடக்கும். இல்லை இவங்க ஜோமன்னா அற்புதம் நடக்கும், அப்படியெல்லாம் கிடையாது. எப்பவுமே இயேசு நமக்கு என்ன பண்ணுவார்? அற்புதம் செய்வார். நிறைய வேளைகளில் நமக்கு தான் என்ன இருக்காது, நம்பிக்கை இருக்காது. ஆண்டவர் இதை தருவாரா? இல்லை சில வேளைகள் என்ன தெரியும்னா, சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஜோம் பண்ண தெரியாது, அதனால் எனக்கு என்ன பண்ண முடியாது, ஜோம் பண்ண முடியாது. நல்லா கவனிங்க, நம்ம கஷ்டத்தை எப்படி ஒரு தெரிஞ்ச ஆள்கிட்டயோ இல்லை யாரோ ஒருத்தர், இப்போ ஒன்றும் வேண்டாம், சில இடத்துல கடன் அங்கே போவோம், அங்கே போய் கஷ்டத்தெல்லாம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக சொல்லுவோம். இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், அந்த கடனை கேட்போம். இதே போல தான் ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் அவர் நேர்த்தியாக என்ன பண்ணுறாரு, அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். நம்ம அதை விசுவாசிக்கிறவங்களாகவும் இருக்கணும். எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் என்ன பண்ணுவார், செய்வாருங்கிற அந்த நம்பிக்கை இருக்கணும். அதனால தான் அங்கே சொல்லியிருக்கு இரக்கம் உள்ளவர். இரக்கம், அந்த இரக்கங்கிற கேரக்டர் என்ன தெரியுமா, நமக்கு தகுதி பார்த்துலாம் தரமாட்டார். நம்ம ஜெபம் பண்ண உடனே நமக்கு அந்த சூழ்நிலை எல்லாம் நமக்கு என்ன பண்ணிடுவார், மாற்றிடுவார். அப்போ அந்த அளவுக்கு ஆண்டவர் மேலே என்ன இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். ஆண்டவர் எனக்கு இதில் உதவி செய்வார், ஏசப்பா எனக்கு இதில் என்ன பண்ணுவார், அற்புதம் செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கணும். அப்படி அந்த நம்பிக்கை வந்துட்டுனாலே நமக்கு நிறைய காரியங்கள் என்ன பண்ணுவார், அற்புதம் செய்வார். ஒரு முறை ஒரு பிள்ளை எனக்கு ஃபோன் போட்டு சில ஜெப காரியங்களுக்கு ஜெபம் பண்ண சொல்லிச்சு. அப்படி சொல்லிட்டு அது சொல்லிச்சு, எனக்கு வந்து ஜீசஸ் வந்து நிறைய உதவி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு ஜெபம் பண்ண தெரியுமான்னா ஜெபம் பண்ணலாம் தெரியாது. நான் அப்போ கேட்டேன், எப்படி இதும்ப, நான் வந்து சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போயிட்டு நான் ஏசப்பா எனக்கு இது வேணும், இந்த காரியத்தை தாங்க அப்படின்னு சொல்லுவேன், எனக்கு எப்படியாவது அந்த அற்புதம் என்ன பண்ணிடும், நடந்துரும். இப்போ அப்படியே நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்ம ஒரு அற்புதம் பெறணும், இல்லை ஏசப்பாட்ட ஒரு ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னா என்னென்னலாம் கிரயம் செலுத்துகிறோம். நான் சில வேலைகளில் கவனிச்சிருக்கேன், சிலவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வாரந்தோறும் ஒவ்வொரு கூட்டத்துக்காக போவாங்க, அங்கெல்லாம் போய் ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே இது நடக்கணும். நல்லா கவனிங்க, முதல்ல அவர் இரக்கமுள்ளவர், நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஏசப்பா என்ன பண்ணுவார், நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை நம்ம என்ன விரும்புகிறோமோ அதை தருவார் ஃபர்ஸ்ட். அடுத்தது நம்ம பெறக்கூடாதபடி ஏதாவது தடை இருக்கான்னு சொல்லி நம்மகிட்ட மாற்றணும். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, பிற எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ஏதாவது தடை இருக்கா? சிலவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏசப்பாட்ட ஜோம் பண்ணுவாங்க. ஜோம் பண்ணுற நேரம் போக மற்ற நேரத்துலலாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதாவது குறை இருக்கும். ஒன்று, அவங்கள்ட்ட நன்மை பெறக்கூடாதபடி என்ன இருக்கும் அப்படின்னா சில வேளைகளில் கோவங்கிற ஒரு கேரக்டர் இயேசுகிட்ட என்ன வாங்கி தராது, ஆசீர்வாதத்தை வாங்கி தராது. அப்படின்னா அந்த கோபம் சில வேளைகளில் அவங்க சண்டை போட்டு அந்த ஆண்டவர் தருவேன்னு சொன்னதை என்ன பண்ணிடுவாங்க, இழந்துருவாங்க. ஒன்று. அடுத்தது என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய அவிசுவாசம் இருக்கும். நல்லா ஜெபம் பண்ண போகிறவங்க கவலைப்படுவாங்க, கிடைக்காது கிடைக்காது. இது கூட என்ன உண்டாக்கிறோம், ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடாது, அதாவது நன்மை பெறக்கூடாதபடி. ஏன்னா அவருடைய கேரக்டர் எப்படிதான், உருக்கம் அப்படின்னு போட்டிருக்கு. உருக்கம்னா என்ன தெரியுமா? சில இடங்கள்ல சிலவங்க அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க, பார்க்குற இவங்க அழுதுருவாங்க. இவங்க ஏதாவது ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க, அங்கே வேற ஒரு பேஷண்ட்டு ஏதோ அடிபட்டிருப்பாங்க, இதை பார்த்துட்டு இவங்க அழுதுருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து ஆஸ்பத்திரியில் வேலைக்கு, சும்மா என்ன வேலைக்குன்னா அவங்க வந்து ஏதாவது ஃபைலு ஏதாவது கொண்டு போய் அங்கே, இதுதான் அவங்க வேலை. அவங்க சொல்லுவாங்க, சில டைமில் சில வீட்டில் ஏதாவது பிள்ளைகள் உடம்பு சரியில்லை, ரொம்ப ஏதோ கீழே விழுந்துட்டு இப்படியெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த அக்கா உட்காந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்குமா. அப்போ கூட வேலை செய்கிறவங்களும் சொல்லுவாங்க, ஒன்று யார் அழைச்சொன்னா ஒன்று அப்படிம்பாங்களாம். அப்போ புரியுதா, ஒரு மனிதருக்குள்ளேயே அவ்வளோ ஒரு உருக்கம். யாரோ ஒருவர் அதை பார்த்துட்டு ஒரு கவலையை வெளியே கொண்டு வந்து காண்பிக்க முடியுமான்னா இயேசு எவ்வளோ ஃபீல் பண்ணுவார். நம்ம போய் தெய்வ சமூகத்தில் இருந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவரே ஒருவேளை அது நம்ம பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுவோம், ஏசப்பா எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நம்ம அந்த கவலையை தெரிவிக்கும் பொழுதே ஆண்டவர் என்ன பண்ணுவார், நிச்சயமா நமக்கு என்ன பண்ணுவார், நமக்கு அந்த நம்பிக்கை வேணும். ஏசப்பா எனக்கு இதில் என்ன பண்ணுவார். அதான் பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்திரீக்கு கணவர் கிடையாது, ஒரே ஒரு வாலிப பையன், அவன் மரிச்சிட்டான். அடக்கம் பண்றதுக்கு, அதாவது அன்றைய யூத முறைமைப்படி அவனை என்ன பண்றாங்க, பாடை கட்டி கொண்டு போவாங்க. கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த துணி சுத்தி கல்லறையில வச்சிருவாங்க. இது அன்றைய கால நடைமுறைகள். ஏசு அதை பார்ப்பார், அந்த அம்மா எப்படி அழுதுருக்கும், அதை பார்த்துட்டு அவர் மனதுருகி அந்த பாடையில் இருக்கிறவனை எழுப்பிடுவார். இந்த அம்மா கேட்டிருக்காது, பட் அந்த லைனில் போனவர். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ அற்புதம் செய்யும், நமக்கு எவ்வளோ வேலைகள் இந்த நம்பிக்கையும் இருக்கிறதில்ல. நம்மளே அறிக்கையிடுறோம், எனக்கு ஜோம் பண்ண தெரியாது, எனக்கு ஜோம் பண்ண என்ன பண்ணாது. சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு முன்னால் போல ஜோம், முன்னால் என்ன ஜோம், அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எப்போவுமே நான் ஜோம் பண்ணுறதுனால எனக்கு அற்புதம் செய்வாரான்னா கிடையாது. முதல்ல அவருக்கு எனக்கு மேலே என்ன வச்சிருக்கிறாரு, இறக்கம் வச்சிருக்கிறாரு. நான் அவருடைய பிள்ளை, நான் நல்லா இருக்கிறத விரும்புவார், எனக்கு நன்மை செய்கிறத அவர் விரும்புவார். இப்படிப்பட்ட ஒரு குணம் நமக்கு இருக்கணும். ஒன்று. அடுத்தது அங்கே 13வது வசனம், 103:13, சங்கீதம் 103:13.
தகப்பன் தன் இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு என்ன பண்றாரு? அப்ப கவனிச்சு பாருங்க, ஒரு அப்பா பிள்ளைக்கு எப்படி உதவி செய்வார். நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம அப்பாவுக்கு நம்மளை விசாரிப்பார். சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, எந்திரிச்சாங்களா, இன்னைக்கு எங்க இவ்வளோ விசாரிக்கிறார். இங்க சொல்லியிருக்கு, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்கள் மேல என்ன பண்றாரு. அப்போ இதெல்லாம் நம்ம நம்பிக்கை அந்த மைண்ட்ல எப்படி இருக்கணும், ஆண்டவர் என் மேல அன்பு காட்டுவார், எனக்கு அற்புதம் செய்வார். இந்த சிந்தை இருந்தாலே நிறைய வேலைகள்ல நம்ம பண்ற ஜெபத்துக்கு என்ன வந்துடும், பதில் வந்துடும். நிறைய வேலைகள் அடுத்தவங்ககிட்ட ஜெபம் பண்ண சொல்லுவோம், அவங்க ஜெபம் பண்ண அற்புதம் நடக்கும்னு நம்புவோம். ஆனா நம்ம ஜெபம் பண்ண அற்புதம் நடக்குங்கிற நம்பிக்கை இருக்காது. நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லைன்னா நமக்குள்ள எவ்வளோ ஒரு விசுவாசம், என்ன மாதிரி ஒரு இது இருக்கும். இங்க வசனம் சொல்லுது, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கையா, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் என்ன பண்றாரு. சரி, இந்த கர்த்தருக்கு பயந்தவர்கள் அப்படின்னா என்ன தெரியுமா? உண்மையாகவே வசனத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிற கற்பனைகளை கடைபிடிக்கிறவங்களா இருக்கணும், வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். ஆனா நம்மளுடைய பார்வைக்கு நம்ம செய்யற நிறைய மிஸ்டேக்கே என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம நிறைய வேலைகளை ஏதேதுக்கோ டைம் செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி செலவு பண்ணும் பொழுதுதான் முதல்ல நம்பிக்கை இழந்துரும். ஒன்றும் வேண்டாம், நமக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எதையோ எடுத்து நோண்டி இருந்தால் டைம் அந்த கவலையிலேருந்து இல்லை யாரோ நம்மளை வந்து நாளைக்கு ஒரு பெரிய பணம் இருக்கும், இப்போ ஜோம் பண்ணலாம், இல்லை அப்படியே தூங்கிடலாம், தூக்கமும் வராது இருக்கிற பண பிரச்சனைக்கு. என்ன பண்ணுவோம், எதையா எடுத்து நோண்டிக்கிட்டே இருப்போம். அப்படியே நேராக என்ன பண்ணோம் போவோம், எப்படியோ தூங்கிடுவோம். காலையில் வர்ற பிரச்சனையை அதுவே நம்ம அதை நோண்டாமல் எதையும் தொடாமல் இருந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தா காலையில் ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவராம், தமக்கு பயந்தவர்கள். ஏசப்பா என்னை நேசிக்கிறாரு, நான் நல்லா கரெக்டாக இருந்தேன்னா கட்டாயம் என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இது நமக்கு எப்போதுமே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர், இந்த எண்ணங்கள் எப்பவுமே இருக்கணும். அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை பாருங்க, 17வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 103:17.
கர்த்தருடைய கிருபையோ அவர்களுக்குப் பயந்தவர்கள் மேலும், அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அநாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது.
எங்க சொல்லிருக்கு, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர். மறுபடியும் பயந்தவர் தான். அந்த பயந்தவருங்கிறதே ஆண்டவர் மேல நீங்க வச்சிருக்கிற அந்த உறவு தான் பயம். இப்போ எங்க அப்பாவை கண்டா எனக்கு ரொம்ப பயம் அப்படின்னா என்ன, அப்பா அந்த வாசல்ல வந்து அடுத்த வாசல்ல ஓடி போய் இருப்போம். பயம் என்னது, தப்பே பண்ண மாட்டேன். பண்ணா எங்க அப்பா என்ன பண்ணிடுவாரு, விரட்டி விரட்டி. இதுதான் பயம். அடி வாங்கிறதுல அல்ல, அதுக்காக அவன் என்ன பண்ண மாட்டான். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சொல்லுவான், டேய் எங்கேயாவது வெளியே போமா, எங்கள் அப்பா பார்த்தா என்ன துவைச்சிருவாரா எப்பா ஆளை விடு, எங்கே வேணாலும் நீ போயிட்டு வா, என்ன என்ன பண்ணாத, கூப்பிடாத. சில பசங்க சொல்லுவாங்க, வாடா பைக்கில் அந்த கடை வரைக்கும் போயிட்டு வரணும். பைக்கில் ஐயா அம்மா எங்கேயாவது எங்கள் அப்பா நிற்பார், யாராவது பார்த்து என்ன பண்ணிடுவாவ. சில பசங்க இப்படி சொல்லுவாங்க. இது காரணம் அடிப்பாருங்கிறது அல்ல, முதல்ல பெற்றோருக்கு மேலே உண்டாகிற கனம். அப்போ இந்த இடத்துல போட்டிருக்கலையா, கர்த்தருக்கு பயந்தவங்க மேல அந்த கிருபை. கிருபை என்ன தெரியுமா? நாம தகுதி இல்லாத இடங்கள்ல நம்மளை ஆசீர்வதிப்பார். தகுதி இல்லாத இடங்கள், தகுதி இல்லாத இடம் என்ன தெரியுமா? நம்ம ஒரு நன்மையை கேட்டிருப்போம், அதுக்கு நம்ம தகுதியாக இருக்க மாட்டோம். அப்படின்னா அதை பெற முடியாது. ஒன்றும் வேண்டாம், இந்த மாதம் எனக்கு ஒரு 30,000 ரூபா தேவை இருக்குது, எனக்கு மொத்த சம்பளமே 20,000 ரூபா தான், 30,000 ரூபா கடனே இல்லாமல் நான் ஒன்று என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் அதை சந்தித்து அதை ஆசீர்வதிப்பார். அதுதான் கிருபை. எவ்வளோ எக்ஸ்டென்ஸாக தேவைப்படுதோ அவ்வளோத்தையும் அவர் என்ன பண்ணுவார், சந்திப்பார். இதுக்கு தான் நீங்கள் அவரோடு இருக்கிற உறவை என்ன பண்ணணும். அதான் தகப்பன் தன் பிள்ளை அப்படின்னா, தகப்பன் தன் பிள்ளை உறவுன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? அப்பா வீட்டுக்கு வர்றதுக்கு நேரம் ஆச்சுன்னா பிள்ளை தேடும், இன்னும் வரலையே, 8 மணிக்கே வந்துடுவோம்ல, இந்த எண்ணம். அதே போல் காலையில் அப்பா ரொம்ப நேரம் தூங்கினா 7 மணிக்கே எந்திரிச்சிருவோம்ல, இன்னும் தூங்கிட்டு இருக்காவ அப்படின்னு போய், இதெல்லாம் எப்படி உண்டாகுதுன்னா அந்த பிள்ளைகள் பெற்றோர் மேலே இருக்கிற உறவு. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நம்முடைய தகப்பனார் மேலே நமக்கு அந்த உறவு உண்டானால், இயேசு மேலே உண்டானால், 9 மணி நம்ம ஜெபம் பண்ணணும்னு ஒரு தீர்மானிச்சு அந்த 9 மணி கரெக்டாக என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் இயேசுடைய சமூகத்தில் காலைல எந்திரிச்சிருப்போம்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை உண்டு. அவள் ப்ரேயரில் உள்ள பிள்ளை, இப்போ தூத்துக்குடியில் ஒரு காலேஜில் வேலை பார்க்க. அவள் எனக்கு 12 மணி வரைக்கும் வீடியோ எடிட் பண்ணி அனுப்பிவிடுவாள். வீடியோ, பிக்சரு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துக்கும் போடுறது. டெய்லி ஒரு செட்டாக 4 வீடியோ என்ன பண்ணணும், அதை வந்து நான் 10:30க்கு மேலே தான் அதுக்குரிய ரெக்கார்டிங்லாம் கொடுப்பேன். அவள் அங்கேருந்து அனுப்பி வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவாள், வாட்ஸ்அப்பில் டாக்குமெண்ட்டில் அனுப்பிவிடுவாள். அவளை பார்த்தீங்கன்னா 12:30க்கு இதுன்னுட்டு காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவாள். அப்போது சில டைம் நான் விடிய காலம் 5 மணிக்கு கான்ஃபரன்ஸ் ப்ரேயர் வைக்கும்பொழுது 5 மணி ப்ரேயருக்கு அட்டன் ஆவாள். அப்போது எத்தனை மணிக்கு படுத்திருக்கிறா, இடையில எங்கேயாவது படுக்க முடியும், பண்ண முடியாது காலேஜ். அப்புறம் ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைகள் எல்லாத்தையும் இதுன்னுட்டு மறுபடியும் அதே போல் ரொட்டீன். அப்போது நம்மளால் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் தான் தூங்க முடியும்னா எப்படி இருக்கும் நம்மளுக்கு? எங்கே போனாலும் அப்படியே என்ன பண்ணும், கொஞ்சம் உட்கார விட்டால் கண்ணை அப்படியே என்ன பண்ணிடும். நம்ம தூங்க விட்டால் எத்தனை மணி வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ இந்த பழக்க வழக்கங்கள் வீட்டிலேருந்தே அது பழகிருக்கா. டெய்லி 5 மணிக்கு 5 ஜோம் பண்ணுறது, 5 மணிக்கு 5 ஜோம் பண்ணுறது. அப்போது இங்கே சொல்லியிருக்கலையா, அப்பா மேலே பயம் அந்த பாசம் இருந்துச்சுன்னா ஷார்ப்பாக 5 மணிக்கு 5 என்ன பண்ணுவோம், ஜோம் பண்ணுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், 7 மணிக்கு பக்கத்தில் வீட்டில் ஏதோ நடக்கிற டாம் டீம் சத்தத்தை கட்டு தான் என்ன பண்ணுவோம், மணி 7 ஆயிடுச்சா அப்படின்னு என்ன பண்ணுவோம். அப்போ இது நமக்குள்ளே இருக்கிற என்னது, அந்த நேரம் செலுத்தி ஜெபம் பண்ணுறது. அதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, கர்த்தருக்கு பயந்தவர் மேல் அவருடைய பிள்ளைகள் மேல் நீதியும் அனாதியாய் என்றென்றைக்கும் என்ன பண்ணுது உள்ளது. அனாதி அப்படின்னா என்ன தெரியுமா? அனாதி அப்படின்னா இப்போ சில முழு உலகத்தையும் உண்டாக்கினவராம். முழு உலகத்தையும் உண்டாக்கினவர். அதான் அனாதி தேவன் உன் அடைக்கலமானார்னு ஒரு பாட்டு உண்டு இல்லையா? அனாதின்னா முழு உலகத்தையும். இங்க என்ன போட்டிருக்குன்னா அனாதியாய் என்றென்றும் உள்ளது பிள்ளைகள் மேல் அவருடைய நீதி. அப்படின்னா நல்லா கவனிங்க, உலகம் முழுவதும் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவரால் என்ன பண்ண முடியும்? உங்களை ஆசீர்வதிக்க முடியும். உலகம் முழுவதும் எங்க இருந்தாலும் உங்களை என்ன பண்ண முடியும்? நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவர் உங்களுக்கு நன்மை செய்ய என்ன பண்ண முடியும்? அப்போ இதை நம்ம எப்போதும் கடைபிடிக்கணும். அதான் முதல்ல நம்ம பார்த்தோம், கர்த்தர் எப்படி இருக்கிறார்? ரொம்ப இரக்கமுள்ளவராக இருக்கிறார். நீங்க விரும்புறதை அவர் கட்டாயம் என்ன பண்ணுவார்? வாய்க்க செய்வார். ரெண்டாவது, இதை நம்ம விசுவாசிக்கிறவங்களா இருக்கணும். மூணாவது, பயப்படுறது. பயப்படுறது சொன்னேன் இல்லையா? பைபிள் வசனத்துக்கு ரொம்ப என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். நாலாவது, ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்கும் பொழுது அவன் அதை என்ன பண்ணுவான்? பெற்றுக்கொள்வான். எடுத்துக்கொள்ளுங்க, சங்கீதம் 34:6. சங்கீதம் 34:6.
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி இரட்சித்தார்.
நீங்களாக்கி ரட்சித்தார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் அவனை நீங்களாக்கி என்ன பண்ணாராம்? ரட்சித்தார். இந்த சம்பவத்தை நல்லா படிச்சு பாருங்க. ஏசப்பா இடுக்கங்களுக்கெல்லாம் அப்படின்னு என்ன அர்த்தமா? நமக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கும். பிள்ளை ஒரு பிரச்சனையாக இருக்கும், தேவை சந்திக்கப்படாது, கடன் ஒரு பிரச்சனையாக இருக்கும், வருமானம் வர்றது குறைவாக இருக்கும். அவங்களுக்கு திரும்புகிற திசையெல்லாம் எப்படி இருக்கும்? நிறைய நெருக்கங்கள் இருக்கும். அப்போ இங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை கவனிக்கணும். எல்லா பக்கத்துலேயும் இக்கட்டில் இருக்கிற என்னது பிரச்சனை. அப்போ இந்த இக்கட்டில் இருக்கிற பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறோம், இதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த இக்கட்டுலையும் அவர் என்ன பண்றாராம்? நீங்களாக்கி ரட்சிக்கிறார். ரட்சிக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒண்ணு, ஒரு மனிதனுடைய பாவத்திலிருந்து அவன் பெற விடுதலை என்னதுதான்? ரட்சிப்பு தான். இன்னொன்னு, அவன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறதும் என்னதுதான்? ரட்சிப்பு. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எத்தனை வேளைகளை இதெல்லாம் நம்புறீங்க? அங்க சொல்லப்படுங்களா, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி என்ன பண்ணார்? ரட்சித்தார். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துலயும் என்ன பண்ணுவாரு? விடுதலை கொடுப்பார். ஒரு முறை ஒரு இடத்துல இருந்த ஒரு ஏழை வியாபாரி, அவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கடவுளுக்கு பயப்படுகிற ஒரு வியாபாரி. அவர் பார்த்தீங்கன்னா அவர் செய்கிற தொழிலெலாம் என்ன பண்ணுவார்? நல்லா செய்வார். அவர் செய்யும் பொழுது அவர் வச்சிருக்க கடையில் ஒரு நாள் ஒரு மணிபர்ஸு கிடக்கு. அவர் கடையில் அந்த காய்கறியெல்லாம் எடுத்து வைக்கும் பொழுது பார்க்குறாரு, ஒரு பை நிறைய என்ன இருக்குது, ஒரு சின்ன மணி பர்ஸ் கிடக்கு, ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. அப்போ அதை திறந்து பார்க்குறாரு, உள்ள நிறைய பணம் இருக்குது. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு வளையல், அந்த அந்த ரோஸ் கலர் பேப்பர் வச்ச ரெண்டு வளையல் இருக்குது, கோல்டு வளையல். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, வச்சிருக்கிறார். ஆல்ரெடி இவர் வீட்டில் ஒரு பிரச்சனை, இவருடைய இந்த பெரியவருடைய மகனுக்கு விபத்தாகி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு. இப்போ இவருக்கு என்ன தோணுதுன்னா, பணத்தை எடுத்துக்கிடலாம், ஜுவல்ல என்ன பண்ணலாம், அடகு வைக்கலாம், என்ன வேணும் பண்ணலாம். ஏன்னா நிறையா பணமும் நிறையா இருக்குது, அதுக்குள்ளே நகையும் வெயிட்டாக இருக்குது. ஆனால் இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, மனசு சொல்லுது, நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ ஆஸ்பத்திரியில் இருக்கிற உன் பிள்ளையை விட ஆண்டவர் குணமாக்குவார்னு என்ன பண்ணுற, ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற, இதை வை, யார் உடமைக்காரங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணணும், கொடுக்கணும். இப்போ காலையில் ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்கள் பையனுக்கு இன்னொரு காரியம் செய்யணும், இவ்வளோ பணம் தேவை, நீங்கள் கட்டினீங்கன்னா ஆஸ்பத்திரியில் என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. இப்போ இவர் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, மறுபடியும் கடையை எடுத்து வைக்க போகிறார். திறந்த கடையை மறுபடியும் எடுத்து வைக்கிட்டு போகணும். இப்போ அந்த நேரத்தில் ஒருத்தங்க காரில் வர்றாங்க. இவங்க தான் மிஸ் பண்ணவங்க. இவங்க அதில் வந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு கேட்குறாங்க, நேற்றுக்கு இதில் ஒரு பைய சின்ன மணி பஸ் விட்டு போயிட்டேன் பார்த்தீங்களா? உடனே அவர் எந்த கேள்வி இல்லாமல் எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்தோன்னே அவர் அந்த அம்மா என்ன பண்ணுது, ரொம்ப நன்றி ஐயா, இதில் இவ்வளோ பணம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுலேருந்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வேண்டாம்மா, நான் வந்து அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போகிறேன், எனக்கு பணம் வேண்டாம், கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறார், எடுத்து வச்சுட்டு ஆஸ்பத்திரி போயிட்டார். அங்கே போனால் இவ்வளோ பணம் கட்டணும். இவர் அங்கே போய் அங்கே இருக்கிற அந்த பணம் கட்டுற இடத்துல சொல்கிறாங்க, சாயந்தரம் வரைக்கும் பொறுத்தீங்கன்னா என்ன பண்ணிடுவோம், பணம் ஒரு இடத்துல கிடைச்சிரும் அப்படின்னு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவனுக்கு என்ன பண்ணணும், செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்குது, நீங்கள் உடனே கட்டுங்க. இந்த ஐயா அழுறாரு, வேற வழி இல்லை, அவ்வளோ பணம் கட்ட முடியாது, அழுறாரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் டாக்டர்கிட்ட உள்ளே இருப்பார், போய் பாருங்க அப்படின்னு. அப்புறம் உள்ளே போகிறார். உள்ளே போயிட்டு இவருக்கு கண்ணீர் மல்க இவரும் இவர் மனைவியும் போகிறாங்க. இவர் வாசலில் ஒரு துணியை வச்சு மூஞ்சதை பொத்திக்கிட்டே போகிறார். அப்போ அந்த அம்மா போய் கையெடுத்து கும்பிட்டு, அம்மா இப்படி சாயந்தரம் என்ன பண்ணிடலாம், பணம் தந்துடலாம் அப்படின்னு. இவர் அந்த துணி எடுத்த பிறகு அந்த வளையெல்லாம் கொடுத்த அம்மா தான் உள்ள டாக்டர், வளையெல்லாம் கொடுத்த அம்மா தான் யார், டாக்டர். அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணிச்சான்னா எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிச்சான். எல்லாமே எப்படி பண்ணிச்சான், ஏன்னா காலையில் அவ்வளோ பணம் தேவை இருக்கு, நேற்றைக்கே என்ன பண்ணியாச்சு அப்படின்னா இவர் எதை வேணாலும் எடுத்து என்ன பண்ணிருக்கலாம். இவருடைய உண்மை அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை. அதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வாரான்னு அற்புதம் செய்வார். நம்ம எங்கெல்லாம் உண்மையா நடக்க பழகுறோமோ அது எல்லாமே சாதனையா வந்து நமக்கு. அதனாலதான் தேவன் தம்முடைய பிள்ளைகளை நீதியாவே நடத்துறார். நமக்கு தான் தெரியாது சில வேளைகளில் நீதியா நடந்தா மற்றவங்க எப்படி நினைக்கிறாங்க. ஆனா வசனம் அவங்களுக்கு நிறைய மாற்றம். அவருக்கு அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் உணர்த்தினது புரிஞ்சான். ஒருவேளை அதுல ஏதாவது ஒரு பொருளை நான் எடுத்திருப்பேன்னா ஏன்னா அதில் இருக்கிற பணத்தையும் அந்த நகையும் காட்டிலும் இங்கே போட்ட பில்லுடைய அமௌண்ட் என்னது அதிகம். எல்லாத்தையுமே அந்த மருத்துவர் எல்லாத்தையுமே இலவசமாக. காரணம் என்ன அப்படின்னா அவருடைய உண்மை. ஏன்னா காலையில் அவர் என்ன நெருக்கடியில் இருந்துப்பாருன்னு யாருக்கு தெரியும்? இந்த டாக்டருக்கு தெரியும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ஏழை கூப்பிட்டான். நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய வேலைகளை கண்ணிமைக்க நேரத்தில் இயேசு அற்புதம் செய்வார். கண்ணிமைக்க நேரத்தில் நம்மெல்லாம் நினைப்போம் இந்த அற்புதம் நடக்கணும்னா அப்படி வந்தாதான் இப்படி. உங்க நல்ல நடக்கைகள் ஆண்டவருடைய அநேக அற்புதங்களை என்ன பண்ணும். அதுதான் நம்மளுடைய நடக்கையை அவ்வளோ கரெக்ட் பண்ணி, அதனால தான் பைபிள் வசனத்துக்கு கீழ்ப்படியவும் ஒரு மனிதனுடைய செய்கைகளில் உண்மையாக இருக்கவும் என்ன பண்ணணும், ஆயத்தப்படணும். இது ஒரு மனிதனுடைய நீதி. அடுத்தது ஏசப்பா எல்லா இடத்துலையும் கட்டாயம் அற்புதம் செய்வார். இந்த நம்பிக்கை இருக்கணும். எடுத்துக்கொள்ளுங்க. அதே இதில் 10வது வசனத்தை படிங்க.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரைத் தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
இந்த இடத்துல சொல்லியிருக்கு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த இடத்துல என்ன கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, நீங்க நல்லா ஜெபம் பண்றவங்களா மாற ஆரம்பிச்ச பிறகு என்ன உண்டாகும்னா, உங்ககிட்ட இருக்கிற நிறைய குணாதிசயங்கள் மாற்றம் இருக்கும். இந்த இடத்துல எப்போதும் அற்புதம் நடக்கும். நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அற்புதம் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இதுல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, நம்ம கர்த்தர் நமக்கு நன்மை செய்யற அளவுக்கு தேடுறோமா? ஒரு முறை ஒரு ஆள் வந்து ஆலயத்துக்கு போயிருந்தாராம். அவருக்கு வந்து நிறைய நெருக்கடி, சமாதானம் இல்லாமல் போயிருந்தாராம். அதாவது வீட்டில் தான் சண்டை, மனைவி சொன்னாலும் இனி நான் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ இவருக்கு என்ன பண்ணனே தெரியல. இவர் ஆலயத்தில் வந்து என்ன பண்ணாராம், கொஞ்ச நேரம் அழுது ஜெபம் பண்ணாராம். இனி வீட்டுக்கு போகலாம். மறுபடியும் அவருக்கு மனசு கேட்கல, வீட்டில் போனாலும் இனி எப்படி தனியாக வாழ்றதுன்னு சொல்லி ஜெபம் பண்ணாராம் ஜெபம் பண்ணாராம். 3 மணி நேரம் அழுதுருக்கிறாராம் ஆலயத்தில். அதுக்கப்புறம் இவர் மணியை பார்த்து மணி 9 ஆயிடுச்சு. இவரே எந்திரிச்சு மறுபடியும் என்ன பண்ணியிருக்கிறார், சரி நீ நேரே வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனால் மனைவி சண்டை போட்டு இவருக்கு முன்னால் தான் எல்லாத்தையும் கட்டிட்டு போச்சு. அதே மனைவி, மாமியார், எல்லா சொந்தக்காரங்களும் அங்கே தடபுடான்னு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி என்ன பண்ணியிருக்கிறவ, இவர் போன உடனே சந்தோஷமா சாப்பாடு கொடுத்தாங்களாம். ஏன் அப்படின்னா இந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போச்சான். போய் அங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே ஒரு ப்ரேயர், அவங்க பாஸ்டர் வந்து ப்ரேயர் பண்ணுறாராம். அவர் என்ன ப்ரேயர் பண்ணாரு தெரியுமா? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய இதை கேட்டு மனம் திரும்பி இது எங்கே வந்துருச்சு. அவன் ஒத்தையில போனால் மறுபடியும் என்ன அவ்வளோ சண்டை போட்டுலாம் வந்திருக்கோம், அங்கிருந்து குடும்பத்தோடு ஷிஃப்ட் ஆகி இங்கே என்ன பண்ணியிருக்கு. அப்போ ஆண்டவர் அநேக வேலைகள். அதான் ஒரு நன்மையும் குறைபடாதுன்னா எவ்வளோ லெகுவாக மாத்திட்டார். ஒருவேளை இவர் போய் கூட வேண்டி இருந்தால் எப்படி இருந்திருக்கோம்? அங்கே போய் சில இடத்துலலாம் நான் பார்த்துருக்கிறேன், அவங்க சண்டை போட்டுட்டு சமாதானம் ஆகும் பொழுது பார்த்தீங்கன்னா யார் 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 காலில் விழுறான்னு என்ன பண்ணாது தெரியாது. அங்கே பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக. இதான் நம்ம வாழ்க்கையில இயேசு நம்ம எதிர்பார்க்கிற பல இடங்கள்ல என்ன பண்ணுவார், அற்புதம் செய்வார். அப்போ நம்மளுடைய அடுத்த கட்டம் நம்மளுடைய தேடுதல் நிறைய நேரம் இருக்கணும். நிறைய வேளைகளில் நம்முடைய ஜெபங்கள் சரியா எழும்பாததுனாலேயே நமக்கு என்ன இருக்காது அந்த நன்மைகளை தான். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க என்னென்ன காரியங்களுக்கு ஜெபம் பண்றீங்களோ அதுல எல்லாவற்றிலும் என்ன பண்ணுவாரு. சிலருக்கு இப்படி நம்பிக்கை இருக்கும், இவ்வளோ சம்பளம் கிடைச்சா குடும்பத்துல என்ன இருக்காது, ஒரு பிரச்சனை இருக்காது. இந்த இடத்துல வேலை கிடைச்சுன்னா லைஃப் என்ன பண்ணிடலாம். நல்லா கவனிங்க, ஒரு மனிதர் இயேசுவோடு இணைஞ்சிட்டா வாழ்க்கை செட்டில் ஆயிரும். வாழ்க்கையில் என்ன இருக்கும், ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். ஏன் அப்படின்னா இயேசு மட்டும்தான் உங்களுக்கு நன்மையானதை தருவார். வர்ற தீமையிலிருந்து விலக்கி காத்து கொள்வார். ஒரு போராட்டம் உங்களை மேற்கொள்ளுதுன்னா அதில் பாதுகாப்பு கொடுப்பார். நிறைய வேளையில பணம் நிறைய இருக்கிறவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்களா? அவங்களையும் போய் பாருங்க, 1008 பிரச்சனை. ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு 2 வீடோ 3 வீடோ இருக்குது. பட் அதை தாண்டி ஒரு பெரிய பங்களா என்ன பண்ணுறாங்க, கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதுக்காகவே ஒரே ஜெபம். இப்போ வீடே இல்லை ஒரு ஆளுக்கு ஜெபம் பண்ணுறது அவங்களுக்கு நம்ம விழுந்து விழுந்து ஜெபம். ஆல்ரெடி 2-3 வீடு வச்சுட்டு இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடு கட்டுறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு பிரயாசம், வீட்டு மேலே குறித்து கவலை, வீட்டை குறிச்சிருக்கிற பாரம் அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்கு. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்குது. உங்களுக்கு நிறைய சம்பாதிக்கலாம், தவறல்ல. பட் அதுக்காகவே நீங்கள் ஜெபம் பண்ணிருந்தீங்கன்னா ஒரு நாள் அதில் எதையாவது நீங்கள் கொண்டு போக முடியுமா? கொண்டு போகவே முடியாது. நல்லா கவனிங்க, கல்யாண ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ கிராண்டாக செலவு பண்ணி செய்வாங்க. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா மரண நாட்களில் மரித்து போனவர்களிடத்துல காற்றுல கழுத்தில் இவ்வளோ கோடி சம்பாதிச்சு தந்திருக்காங்கப்பா, ஒரு பவுன் செயின் போட்டு போட்டு என்னைக்காவது அப்படி விடுவாங்களா? என்னைக்காவது அப்படி விடுவாங்களா? விட மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இவ்வளோ சம்பாதிச்சாங்கப்பா, இதான் என்ன பண்ணட்டும், கொண்டு போகட்டும். ஆனால் விடவே. அப்போ ஏன் நமக்கு பணம் தேவைதான், பணம் நமக்கு பூரணப்படுத்துறதே இல்லை. அப்போ சந்தோஷம் எப்பவுமே எதுதான் நமக்கு கொடுக்கும்னா ஆண்டவர் சமூகத்தில். அதை தான் போட்டிருக்கு, இயேசுவை அல்லாமல் மெய்யான சமாதானம் இந்த பூமியில யாருமே தர முடியாது. அதனாலதான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, அவர் எப்படிப்பட்டவர்னா சமாதான பிரபு. அப்போ உங்களுடைய ஜெபம் இப்படிப்பட்டதா இருக்கணும். அதிகமாக இயேசுவை என்ன பண்ணணும்? தேடணும். ஜெபம் குறைஞ்சிடக்கூடாது, பைபிள் வாசிப்பு குறைஞ்சிடக்கூடாது. உங்களுடைய நேரங்களையும் உங்களுடைய சமயங்களையும் கர்த்தருடைய சமூகத்தில் என்ன பண்ணணும்? தேடணும். இப்படி தேடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுவார்? நன்மை செய்வார். நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுவார்? நன்மை செய்வார். இன்னும் இறுதியாக ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஜெபம் பண்ணலாம். 4வது வசனம், சங்கீதம் 34:4.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார்.
இங்க சொல்லியிருக்கு, நான் கர்த்தரை தேடினேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்ன பண்ணாரு? என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சிலவங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா? ஒரு நன்மை நடக்காட்டா இனி இது நடக்கவே நடக்காது. இப்போ ரீசனாக ஒரு அக்கா வந்து இந்த யூடியூப்பில் மெசேஜ் பார்த்துட்டு ஒரு மெசேஜ் ஜெபக்குறி போட்டிருந்தோம். மேரேஜ் ஆகி 2 மாதம் ஆயிருக்கு. எத்தனை மாதம்? 2 மாதம். குழந்தை இல்லைன்னு சொல்லி மாமியார் குத்தி காட்டுதுன்னு ஒரு ஜெப குறிப்பாக போட்டிருக்கு. நான் அதை பார்த்துட்டு அப்படியே யோசித்தேன், என்னடா 2 மாதம் தானே ஆச்சு, அதுக்குள்ளே இப்படி ஒரு கம்ப்ளைண்டா அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஜெப குறிப்பு போட்டுவிட்டோம். இன்னொரு அக்கா ஒரு ஜெப குறிப்பை போட்டிருந்து, நான் இப்போ வந்து 3 மாசமாக இருக்கிறேன், இந்த கன்சீவனுக்கு காரணம் நீங்கள் தான், உங்கள் ஜெபத்தில் தான். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு ஜெப குறிப்பு ஒரு வீடியோவில் இப்படி போட்டிருந்தோம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் அந்த மெசேஜுடைய தலைப்பு. சின்ன ஷார்ட்ஸ். அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு அந்த ஷார்ட்ஸில் உள்ள அந்த உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேங்கிற அந்த முன்னால் இருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன பண்ணியிருக்கு வச்சுட்டு அதை வச்சு ஜோம் பண்ணியிருக்கு. கன்சீவ் ஆகிட்டாங்க. அந்த மாதமே என்ன பண்ணிட்டாங்க? கன்சீவ் ஆகிட்டாங்க. அது டெலிவரி ஆகிற வரைக்கும் அடிக்கடி ஃபோன் போடும். திடீர்னு அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், ஒவ்வொரு செக்கப்புக்கு ஃபோன் போடும். இப்படியே திடீர்னு அர்த்தராத்திரி 2 மணிக்கு ஜோம் பண்ண சொல்லுவோம். பிரதர் ஜோம் பண்ணுங்க, இப்போ எனக்கு என்னமோ பண்ணுது, என்ன பண்ணுங்க, ஜோம் பண்ணுங்க. அப்புறம் அப்படியே ஜோம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துருச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் ஃபோட்டோ, ஆண் குழந்தை பிறந்திருந்து அந்த ஆண் குழந்தையுடைய ஃபோட்டோ இதெல்லாம் போட்டுருந்து. அப்போது அந்த ஆசீர்வாதத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த வார்த்தைக்கு மேலே உள்ள நம்பிக்கை. ரெண்டாவது அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அந்த அந்த சகோதரிக்கு பயப்படும் பொழுதெல்லாம் ஜெபம் பண்ணுச்சு, பயப்படும் பொழுதெல்லாம். அப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மையை பெறணும் அப்படின்னா நம்ம பயப்படவே கூடாது. பயம் மாறுற அளவுக்கு என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். அதனால தான் போட்டிருக்கு அந்த வார்த்தை, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி விட்டார். பயங்கள் அப்படின்னா நம்ம தேவைகள் சந்திக்கப்படலைன்னா பயப்படுவோம், நமக்கு ஒரு நன்மை நடக்கலைன்னா பயப்படுவோம், சில வேளைகளில் சூழ்நிலை நமக்கு ஆப்போசிட்டாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? பயப்படுவோம். ஆனால் எப்போல்லாம் ஒரு மனிதன் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு அங்கே பயமே என்ன பண்ணாது. அதான் சொன்ன இல்லையா, கணவன் மனைவி சண்டை போட்டு போயிட்டாங்க, இவர் பண்ண ஜெபம் அங்கே ஒரு பெரிய போராட்டத்துலேருந்து என்ன பண்ணுச்சு? மாற்றத்தை கொடுத்துச்சு. மறுபடியும் அந்த வசனத்தை படிங்க, சங்கீதம் 103 இருக்கிற அந்த வசனத்தை.
103:8 வாசிங்க, நம்ம ஜெபம்.
கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
ஆண்டவர் சொல்றாரு, மிகுந்த கிருபை உள்ளவராக இருக்கிறார். அதனால இந்த நாளில் கூட நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து சோர்ந்து போயிருக்கலாம், இது எனக்கு நடக்குமா, அந்த அற்புதம் வாய்க்குமா, ஒன்றை மாத்திரம் கவனித்து கொள்ளுங்க. நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? மாற்றத்தை கொடுப்பார். இன்னொன்னு, நம்ம மேல அவர் எப்போதும் எப்படி இருக்கிறாரு? அன்புள்ளவராக இருக்கிறார். ஒன்றை மட்டும் விசுவாசிக்கணும். நமக்கு நிறைய திட்டம், நிறைய பிளான் இருக்கும் இல்லையா? இன்னைக்கு காலையில் இதை செய்யணும், இல்லை லைஃப்ல எதிர்காலத்தில் இயேசுகிட்ட போய் இருந்துட்டு ஆண்டவரே உமக்கு ஏதாவது திட்டம் உண்டான்னு கேட்டு பாருங்க. நம்ம நல்லா இருக்கிறது மட்டும்தான் அவருக்கு திட்டமா இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. பைபிள்ல எங்கேயா படிச்சிருக்கீங்களா? ஏசப்பாவுக்கு அந்த பக்கம் 2 பில்டிங் கட்டணும், அந்த பக்கம் ஒரு பெரிய அரண்மனை கட்டணும். பைபிள்ல பார்த்தீங்கன்னா நம்மளை பராமரிக்கிறதும் நம்ம ஆசீர்வதிக்கப்படுறது மட்டும்தான் எல்லா பகுதியிலையும் போட்டிருக்குமே தவிர வேற எங்கே. ஆனால் நம்மளை கவனிச்சு பாருங்க, அந்த தேவை நிறைவேறணும், இது நிறைவேறணும், இந்த வியாதி மாறணும். ஆனால் பைபிளில் ஏசப்பாவுக்கு எல்லா இடங்களையும் நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சில இடத்துல போட்டுருக்கோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு போதித்து நல்ல வழிகளை உனக்கு என்ன பண்ணுவேன், காட்டுவேன். அப்ப பாருங்க, ஏசப்பா எப்போதும் என்னதான் சொல்லி இருக்கிறாரு? பைபிள்ல கொடுத்த அநேக ஆலோசனை கூட எதுக்கு தெரியுமா? நம்ம நல்லா இருக்கிறதுக்கு. அப்போ நம்ம விசுவாசிக்கணும், ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பார். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுதே நம்ம எல்லாரையும் என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? இந்த வேளையில கூட கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்க ஒவ்வொருவரையும் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார்.